Like, comment, and subscribe.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து கார்த்திகேயன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்னன்னு சொன்னால், நீண்ட காலமாக கிழக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் வேண்டுகோளாக இருந்த ஆசிரியர் நியமனத்துக்கான விண்ணப்ப வடிவங்கள் இன்றைய தினம் கோரப்பட்டிருக்குது. எதிர்வரும் 19ஆம் தேதி 5ஆம் மாதம் அதுக்குரிய முடிவு தேதியாக இருக்குது. இதில் நாங்கள் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது. என்னன்னு சொன்னால், ஆசிரியர் நியமனத்துக்காக மொத்தம் 388 காடருக்குரிய விண்ணப்ப படிவம் கோரப்பட்டிருக்குது. அதில் கிட்டத்தட்ட 226 cadres high national diploma in English முடித்த ஆங்கில பாடம் ஜென்ரல் இங்கிலீஷ் என்ற சப்ஜெக்டுக்குரியதாக இருக்குது. அப்போ ஒரு பெருந்தொகையான காடர்ஸ் இதுக்கு ஒதுக்கப்பட்டிருக்குது. அப்போ குறிப்பாக high national diploma in English முடிச்சுட்டு வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிற மாணவர்கள் ஆசிரியர் நியமனத்துக்குள்ள உள்வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குது. ரெண்டாவது விஷயம் பார்த்தோம்னா, மற்ற பாடப்பிரிவுகளுக்கு ஏற்ற மாதிரி விண்ணப்ப படிவங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிரிவுகளில் வெற்றிடங்களோட எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி கோரப்பட்டிருக்குது. குறிப்பாக அதில் ரெண்டாவது அடிப்படையில் ஸ்பெஷல் எஜுகேஷன் என்று சொல்லக்கூடிய விசேட கல்விக்கான விண்ணப்ப வடிவம் ரெண்டாவது நிலைமையிலையும் 42 காடர்ஸும், மூன்றாவது நிலைமையில பிரைமரி எஜுகேஷனும் இருக்குது. மற்ற காடர்ஸ் எல்லாமே ஒரு அவரேஜ் நம்பர்ஸில் கால் பண்ணப்பட்டிருக்குது. இப்போ இதுக்குரிய நடைமுறை எப்படி அமைய போகுதுன்னு பார்த்தோம்னு சொன்னால், எதிர்வரும் 19ஆம் தேதி 5ஆம் மாதத்துக்குள்ள கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த 3 வருடங்களுக்கு அதிகமாக அந்த மாவட்டங்களில் நிரந்தர வதிவிடத்தை கொண்ட பட்டதாரிகள் இதற்கு விண்ணப்பிக்க முடியும். குறிப்பாக நீங்கள் பாடத்தெரிவுகளை செய்யும் பொழுது உங்களோட பல்கலைக்கழக பட்டப்படிப்பில் நீங்கள் தெரிவு செய்த பாடத்துறைகள் சார்ந்த பாடங்களுக்கே விண்ணப்பிக்க முடியும். குறிப்பாக 30 கிரெடிட்ஸுக்கு அதிகமாக அந்த பாடத்துறை சார்ந்து உங்களுக்கு இருந்திருந்தால் தான் நீங்கள் அந்த பாடத்துறைக்கு விண்ணப்பிக்கலாம். ஒரு விண்ணப்பதாரி 2 பாடத்துறைக்கு விண்ணப்பிக்க இயலும். 2 பாடங்களுக்கு முதலாவது தெரிவு, ரெண்டாவது தெரிவு என்று விண்ணப்பிக்கலாம். ஓகே, இதில் இப்போ நீங்கள் விண்ணப்ப படிவம் முதலாவது ப்ராசஸாக 19ஆம் தேதிக்குள்ள நீங்கள் விண்ணப்ப படிவம் அனுப்ப வேண்டியிருக்கும். ரெண்டாவது ப்ராசஸ் உங்களுக்கான ஒரு போட்டி பரீட்சை நடக்க போகுது. அதில் குறிப்பாக general knowledge and general intelligence, பொது நுண்ணறிவு, 2 பாடங்கள்ல உங்களுக்கான கொமன் போட்டி பரீட்சை ஒன்று நடக்க போகுது. இந்த போட்டி பரீட்சையில் 100 புள்ளிகள், ஒவ்வொரு பாடத்துக்கும் 100 புள்ளிகள் படி ஆக குறைஞ்சது 40 புள்ளிகளுக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு அவங்களோட இறங்கு வரிசைப்படி ஓர்டர், அதாவது புள்ளிகள் அடிப்படையில் ஓர்டர் பண்ணப்பட்டு அதில் அவங்களை எந்த பாடத்துறைகளுக்கு விண்ணப்பிச்சாங்களோ அதுக்கு காணப்படுற காடஸ் அடிப்படையில் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள். அந்த நேர்முக தேர்வில் தெரிவு செய்யப்படுறவங்களுக்கு பிரயோக பரீட்சை என்று மூன்றாவது பரீட்சை ஒன்று நடக்கும், ஒரு ப்ரெசன்டேஷன். அப்போ இந்த 3 கட்டமாக இந்த விஷயம் நடக்க போகுது. இதில் தெரிவு செய்யப்படுறவங்களுக்கு நியமனம் வழங்கப்படும். இதில் குறிப்பிட வேண்டிய விஷயம் வந்து, உங்களுக்கு முதல் நியமனம் எந்த ஸ்கூலில் கிடைக்குதோ அந்த ஸ்கூல்லேருந்து கிட்டத்தட்ட 8 வருஷங்களுக்கு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் இல்லை. இது ஒரு கட்டாயமான நிபந்தனையாக போடப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் வேறு வலயமோ வேறு மாவட்டத்திலேயோ நியமனத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் 8 வருடங்களுக்கு என்ன அடிப்படையிலையும் நீங்கள் டிரான்ஸ்ஃபர் எடுக்க முடியாது. இது ஒரு குறிப்பிட்ட விஷயம் தான். ஓகே, இது இந்த நடைமுறையில தான் இந்த நியமனம் நடக்க இருக்குது. ஓகே, இதில் நாங்கள் இனி ஒவ்வொரு விஷயமா பார்ப்போம். குறிப்பாக இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு நீங்கள் கட்டாயம் ஒரு பட்டப்படிப்பு அல்லது ஹையர் நேஷனல் டிப்ளோமா முடிச்சிருக்க வேண்டிய தேவைப்பாடு ஒன்று இருக்குது.
ரெண்டாவது விஷயம், உங்களோட உயர்தரத்தில் நீங்கள் 3 பாடங்களில் சித்தி அடைஞ்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு ஈக்குவலான ஏதாவது ஒரு குவாலிஃபிகேஷனை வச்சிருக்கணும். மூன்றாவது விஷயம், உங்களோட சாதாரண தர பரீட்சையில் நீங்கள் தமிழ் மற்றும் கணித பாடத்தில் சித்தி அடைஞ்சிருக்கணும். ஒரு சிங்கள மாணவராக இருந்தால் சிங்கள பாடத்தில் சித்தி அடைஞ்சிருக்கணும். இந்த விடயங்கள் அடிப்படையில் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அடுத்த உங்களோட விண்ணப்ப படிவம் நீங்கள் எப்படி இதை பூர்த்தி செய்ய வேண்டியிருக்கும்னு சொன்னால், நீங்கள் ஒரு விண்ணப்பதாரி 2 பாடங்களுக்கு விண்ணப்பிக்க முடியும். 2 பாடத்துறையை முதலாவது தெரிவு ரெண்டாவது தெரிவு எடுத்து விண்ணப்பிக்கலாம். அடுத்த 2 மாவட்டங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். இதில் அவங்க லிஸ்ட், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு பாடத்துக்கு எத்தனை காடஸ் இருக்குன்னு லிஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் நீங்கள் உங்களோட மாவட்டத்தில் காடஸ் இருந்துச்சுன்னா அதுக்கோ அல்லது இன்னொரு மாவட்டத்தில் இருந்தால் அதுக்கோ ஏற்ற மாதிரி நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். 2 மாவட்டங்களும் உங்களோட கன்சிடரேஷனில் போடலாம். ஓகே, மூன்றாவது விஷயம், உங்களோட தெரிவுகள் இந்த பாட விண்ணப்பம் நீங்க எப்படி விருப்ப ஒழுங்கு தெரிவு செய்றீங்களோ அது அடிப்படையில் கிடைக்க போகுது. இப்போ நீங்க குறைய நம்பர்ஸ் ஆஃப் காடஸ் இருக்கிற ஒரு பாடத்தெரிவுக்கு நீங்க விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்குரிய வாய்ப்பு குறையும். அதே கூட பாடத்தெரிவு உள்ள கூட காடஸ் உள்ள பாடத்துக்கு விண்ணப்பிச்சிருந்தா உங்களோட வாய்ப்பு கூடவா இருக்கும். ஓகே, இதுல சில நுணுக்கமான விடயங்களும் இதுல இருக்குது. குறிப்பா இந்த முறை விண்ணப்ப படிவம் கோரப்பட்டதுல இதற்கு முன்னர் நடந்த முரண்பாடுகள் ஏற்படாமல் இருக்கத்தக்க வகையில அரசாங்கம் சில இறுக்கமான க்ளோசஸை சேர்த்திருக்கிறீங்க. குறிப்பா இந்த பரீட்சையின் புள்ளிகள் உடனடியாக வெளியிடப்பட மாட்டாது. நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவார்களே ஒழிய புள்ளிகள் வெளியிடப்பட மாட்டாது. ஏற்கனவே அந்த புள்ளிகள் வெளியிட்டதால் நடந்த ஒரு சிக்கல் நிலைமையை தவிர்க்கிறதுக்காக அவ்வாறு சொல்லியிருக்கிறேன். இது ஒரு பக்கத்துல பார்த்தோம்னா ஒரு வெளிப்படைத்தன்மையற்ற ஒரு விஷயமாகவும் இருக்குது. ஓகே, அடுத்த விஷயம் இதுல பார்த்தோம்னு சொன்னா, நீங்க கிழக்கு மாகாணத்தை நிரந்தர வதிவிடமாக கொண்டிருக்காத ஒரு ஆளா இருக்கலாம். ஆனால் எதிர்வரும் 19ஆம் தேதிக்குள்ள மே மாதம் 19ஆம் தேதிக்குள்ள கிழக்கு மாகாணத்தை நிரந்தர வதிவிடமாக கொண்ட ஒருவரை திருமணம் புரிஞ்சு கிழக்கு மாகாணத்துக்குள்ள நீங்க வந்து உங்களோட வதிவிடத்தை மாத்தி கொண்டீங்கன்னு சொன்னா நீங்க இந்த பரீட்சைக்கு விண்ணப்பிக்கலாம். அந்த ஒரு இதுல ஒரு வித்தியாசமான ஒரு பாயிண்டா இருக்குது. ஓகே, இவ்வளவு தான் இதுல முக்கியமான விஷயங்களா இருக்கு. இந்த விண்ணப்ப படிவம் முற்று முழுதாக ஒரு மெனுவல் அப்ளிகேஷன், அதாவது நீங்க காகிதத்துல பிரிண்ட் எடுத்து நிரப்பி அனுப்ப வேண்டிய ஒரு படிவம். 1000 ரூபா காசு பரீட்சை கட்டணமாக நீங்க செலுத்தி അതിൻ്റെ பற்றுச்சீட்டை ஒட்டி அனுப்ப வேண்டியிருக்கும். மற்றது குறிப்பா இந்த 19ஆம் தேதிக்கு முதல் இந்த விண்ணப்ப படிவத்தை நீங்க சமர்ப்பிக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்குது. அடுத்த இதுல ரெண்டாவது அடுத்த விஷயமா நாங்கள் ஒரு பார்க்கக்கூடிய விஷயம் என்ன சொன்னா, இந்த பரீட்சை, இந்த போட்டி பரீட்சை ஊடாக நியமனங்கள் வெகு விரைவில் உடனடியாக நடக்க போகிற ஒரு ஆசிரியர் நியமனமாக இருக்க போகுது. அதே சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே அரசாங்கத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறார்களும் இந்த பரீட்சைக்குள்ளால ஆசிரியர் நியமனத்துக்குள்ள வர முடியும். அப்போ நீங்கள் வேறொரு ஃபீல்டில் இருந்தாலும் இங்கே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த அபிவிருத்தி DO development ஆஃபீஸர்ஸுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமைய போகுது. அடுத்த விஷயம், கடந்த வருடம் இந்த 19ஆம் தேதிக்கு முதல் உங்களோட பட்டப்படிப்பை நீங்க பூர்த்தி செய்கிற யாரா இருந்தாலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அப்ப இப்ப கிராஜுவேட் ஆகிற பிள்ளைகள் கூட உடனடியாக விண்ணப்பிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
அடுத்த கடைசி விஷயம் நாங்கள் இதில் பார்க்கக்கூடிய விஷயம், நீங்கள் கட்டாயம் யூனிவர்சிட்டி டிகிரி தான் முடிச்சிருக்கணுன்ற அவசியம் இல்லை. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனத்திலேயோ அல்லது பல்கலைக்கழகத்திலேயோ உங்களோட பட்டப்படிப்பை பூர்த்தி செய்திருந்தாலே போதுமானது. அப்போ இதுக்குள்ள என்ஐஎஸ்டியில் டிகிரி முடிச்சாக்கள், அதுமாதிரி ஓஷன் யூனிவர்சிட்டி அப்படியானதெல்லாம் டிகிரி முடிச்சாக்களும் உள்வாங்கப்படுவார்கள். இவ்வளவு விஷயம் தான் இதில் நாங்கள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயங்களா இருக்குது. இதுக்குரிய விண்ணப்ப படிவத்தை உடனடியாக பூர்த்தி செய்து விண்ணப்பிச்சு இந்த போட்டி பரீட்சைக்கு தயாராகுங்க. தளமூடாக நாங்கள் இதுக்கான விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்யறதுக்கு எங்களோட உதவிகளை வழங்க முடியும். ரெண்டாவது விஷயம், இந்த போட்டி பரீட்சைக்கான தயார்படுத்தலுக்கான வகுப்புகளை ஒழுங்குபடுத்தி தர்றதுக்கும் வேண்டுகோள்கள் போதிய அளவு வந்தால் நாங்கள் செய்து தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். மேலதிகமான தகவல் தேவைன்னா என்னோட தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.